ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி முப்பத்தி ஐந்து, கானானிய பெண்ணின் நம்பிக்கை நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பது வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கூச்ச சுபாவமுள்ள ஒரு பெண் இயேசு இருந்த வீட்டின் முன் அழுது கொண்டு கத்தத் தொடங்கினாள். ஓ ஆண்டவரே, தாவீதின் மகனே, என் பேரில் இரக்கமாயிரும். என் மகள் ஒரு பசாசால் மிக மோசமாக வாதிக்கப்படுகிறாள். அது மிக கேவலமான காரியங்களை அவள் செய்யும்படி செய்கிறது. என் மகள் செய்வது அவளுடைய சொந்த குற்றம் என்பது போல ஒவ்வொருவரும் என்னை கேலி பரிகாசம் செய்கிறார்கள். இதனால் நான் மிக அதிகமாக துன்பப்படுவதால் என் மீது இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஓ ஆண்டவரே, உம்மால் எதையும் செய்ய முடியும். உம் குரலையும் கரத்தையும் உயர்த்தி அந்த அசுத்த ஆவி என் மகள் பால்மாவை விட்டு வெளியேறும்படி உத்தரவிடும். அவள் என் ஒரே மகளாக இருக்கிறாள். நானோ விதவை. ஓ, போகாதீர், இரக்கமாயிரும் என்று கத்தினாள். இயேசு அங்கிருந்து வேறிடத்திற்கு புறப்பட்டார். அந்த எளிய பெண்ணின் மட்டில் கடுமையாய் இருந்தார். அந்த பெண் தன் முழங்கால்களிலேயே இயேசுவின் பின்னால் நகர்ந்து செல்ல தொடங்கினாள். கெஞ்சும் பாவனையாக தன் கரங்களை விரித்திருந்தாள். மூச்சிரைத்தபடி, அந்த நீரோடையை நீர் கடந்த போது நான் உம்மை பார்த்தேன். குருவே என்று அவர்கள் உம்மை அழைப்பதை கேட்டேன். புதர்களுக்கிடையே நான் உம்மை பின்தொடர்ந்தேன். இந்த மக்கள் சொல்லிக் கொண்டிருந்ததை நான் கேட்டேன். நீர் யார் என்று நான் புரிந்து கொண்டேன். இன்று பொழுது விடுவதற்கு முன்னமே நான் இங்கு வந்தேன். சாராள் விழித்தெழுந்து என்னை உள்ளே போக விடும் வரையிலும் இங்கேயே வாசலில் ஒரு சிறு நாயை போல நான் தங்கியிருந்தேன். ஒரு தாயின் மீதும் ஒரு சிறு பெண் குழந்தையிடமும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும் என் ஆண்டவரே என்றாள். இயேசு வேகமாக சென்று கொண்டிருந்தார். அவளுடைய கெஞ்சல்களை காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. இயேசு தங்கியிருந்த வீட்டைச் சேர்ந்தவர்கள் அவளிடம், விட்டுவிடு, நீ சொல்வதை அவர் கேட்க மாட்டார், தாம் இஸ்ராயேலின் குழந்தைகளுக்காகவே வந்திருக்கிறார் என்று அவரே சொன்னார் என்றார்கள். அந்த பெண் எழுந்து நின்று, இல்லை, அவர் நான் சொல்வதை கேட்கும் வரையிலும் நான் ஜெபிப்பேன். அப்படியே தன் வேண்டுதல்களை சத்தமாக சொன்னபடியே இயேசுவை பின்தொடர்ந்தாள். அந்த சத்தம் கிராமத்தில் ஏற்கனவே கண் விழித்து விட்டவர்கள் எல்லாரையும் வீடுகளின் வாசலில் கொண்டு வந்தது. அவர்கள் யோனாவின் வீட்டாரை போல என்ன நடக்கிறது என்று காணும்படி அவளை பின்தொடர்ந்தார்கள். அப்போஸ்தலர்கள் அதிசய உணர்வால் ஒருவரை ஒருவர் பார்த்து, அவர் ஏன் இப்படி செய்கிறார்? இப்படி இதற்கு முன் ஒருபோதும் செய்ததில்லையே என்று முணுமுணுத்தார்கள். யோவான் மற்ற அப்போஸ்தலர்களை பார்த்து, அலெக்சாண்டோனிஸில் அந்த இரண்டு பேரையும் கூட அவர் குணப்படுத்தினாரே என்றார். யூதா ததேயு யோவானை பார்த்து, ஆனால் அவர்கள் யூத மதத்திற்கு மனம் திரும்பியவர்கள் என்றார். பிலவேந்திரர் ஆறுதல் அற்றவராக, ஓ, ஆனால் புறவினத்தாரையும் அஞ்ஞானிகளையும் எத்தனை தடவைகள் அவர் குணப்படுத்தி இருக்கிறார், அந்த ரோமை பெண்ணை குணப்படுத்தினாரே என்றார். அந்த கானானேய பெண்ணின் மட்டில் இயேசு காட்டும் கடுமையான பாவனையை கண்டு அவர் நிலை கொள்ளாமல் தவித்தார். செபதேயுவின் யாக்கோபு மற்ற அப்போஸ்தலர்களை பார்த்து, இது என்னவென்று நான் உங்களுக்கு சொல்வேன். நம் குரு கோபமாய் இருக்கிறார். மனித கெடுமதியின் இவ்வளவு அதிகமான தாக்குதலுக்கு முன்பாக அவருடைய பொறுமை முடிவுக்கு வந்துவிட்டது. அவர் எவ்வளவு மாறிவிட்டார் என்று நீங்கள் காணவில்லையா? அவர் செய்வது முற்றிலும் சரிதான். இப்போதிலிருந்து அவர் தமக்கு பழக்கமானவர்களுக்காக மட்டும்தான் தம்மை அர்ப்பணிக்கப் போகிறார். அவர் சரியான காரியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார் என்றார்.
மத்தேயு அவர்களை பார்த்து, நல்லது, ஆனால் அந்த பெண் ஊளையிட்டு கொண்டே நம்மை பின்தொடர்கிறாள். மக்களும் பெரும் கூட்டமாக அவளுக்கு பின் வருகிறார்கள். தாம் கவனிக்கப்படுவதை அவர் விரும்பவில்லை என்றாலும் மரங்களின் கவனத்தையும் கூட ஈர்க்கும் வழியை அவர் கண்டுபிடித்திருக்கிறார் என்றார். யூதா ததேயு அவர்களை பார்த்து, நாம் போய் அவளை அனுப்பிவிடும்படி அவரிடம் சொல்வோம். நம் பின்னால் எவ்வளவு அழகான பவனி வந்து கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இப்படியே நாம் தேசாதிபதியின் சாலையை அடைந்தோம் என்றால் பிரச்சனையில் சிக்கிக் கொள்வோம். அவர் அவளை துரத்தவில்லை என்றால் அவள் நம்மை விட்டு போக மாட்டாள் என்று சொல்லி எரிச்சலுடன் திரும்பி அந்த பெண்ணை பார்த்து, பேசாதே, இங்கிருந்து போ என்று கட்டளையிட்டார். யாக்கோபு தம் சகோதரரின் செயலை ஆதரித்தார். அந்த பெண் இந்த மிரட்டல்களையும் உத்தரவுகளையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து கெஞ்சி மன்றாடினாள். மத்தேயு அவர்களை பார்த்து, குரு அவள் சொல்வதை கேட்க விரும்பாததால் நாம் அவரிடம் சென்று அவளை அனுப்பிவிடும்படி சொல்வோம். இது தொடரக்கூடாது என்றார். பிலவேந்திரர் அவர்களை பார்த்து, பரிதாபமான பெண் என்று முணுமுணுத்தார். யோவான் திரும்ப திரும்ப எனக்கு புரியவில்லை, எனக்கு புரியவில்லை என்று சொல்லிக் கொண்டே இருந்தார். இயேசுவின் நடத்தையால் வாயடைத்து போயிருந்தார். அப்போஸ்தலர்கள் வேகத்தை கூட்டி நடந்து இயேசுவை சென்றடைந்து, குருவே, தயவு செய்து இந்த பெண்ணை அனுப்பிவிடும். இது ஒரு துர்மாதிரிகையாக இருக்கிறது. அவள் நம் பின்னால் கத்திக் கொண்டிருக்கிறாள். ஒவ்வொருவரிடமும் நம்மை சுட்டி காட்டுகிறாள். சாலையில் கூட்டம் வர வர அதிகரித்து கொண்டே வருகிறது. அநேகர் அவள் பின்னே வருகிறார்கள். அவளை போகச் சொல்லும் என்றார்கள். இயேசு அப்போஸ்தலர்களிடம், நீங்களே அவளிடம் சொல்லலாமே, நான் ஏற்கனவே அவளுக்கு பதில் சொல்லிவிட்டேன் என்றார்.
அப்போஸ்தலர்கள் இயேசுவை பார்த்து, நாங்கள் சொல்வதை அவள் கேட்க மாட்டாள், தயவு செய்து நீர் அவளிடம் மிக கடுமையாக சொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசு நின்று திரும்பினார். அந்த பெண் அதை வரப்பிரசாதத்தின் அடையாளமாக எடுத்துக்கொண்டு அவள் தன் காலடியை விரைவுபடுத்தினாள். தன் குரலை மேலும் மேலும் அதிகரித்தாள். அவள் முகம் நம்பிக்கையால் வெளிறியது. இயேசு அவளை பார்த்து, பேசாதே பெண்ணே, வீட்டிற்கு போ, நான் ஏற்கனவே உனக்கு சொல்லிவிட்டேன். இஸ்ராயேலின் ஆடுகளுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். நோயுற்றவர்களை குணமாக்கவும் காணாமல் போனவற்றை தேடி கண்டடையவும். நீ இஸ்ராயேலை சேர்ந்தவள் அல்ல என்றார். அந்த பெண் அவருடைய பாதங்களை முத்தம் செய்து ஆராதித்தாள். அவருடைய கணு கால்களை கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தாள். ஆண்டவரே, எனக்கு உதவும், உம்மால் எனக்கு உதவ முடியும். ஆண்டவரே, நீர் பரிசுத்தராய் இருப்பதால் பசாசுக்கு கட்டளையிடும். ஆண்டவரே, நீரே வரப்பிரசாதங்களுடையவும் உலகத்தினுடையவும் சகல காரியங்களுக்கும் எஜமானராக இருக்கிறீர். எல்லாமும் உமக்கு அடங்கி இருக்கின்றன. என் ஆண்டவரே, எனக்கு தெரியும், நான் அதை விசுவசிக்கிறேன். எனவே உமது வல்லமையை எடுத்து அதை என் மகளுக்காக பயன்படுத்தும் என்றாள். இயேசு அவளை பார்த்து, வீட்டில் உள்ள குழந்தைகளின் அப்பத்தை எடுத்து தெருவில் உள்ள நாய்களுக்கு போடுவது சரியல்ல என்றார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, நான் உம்மை விசுவசிக்கிறேன். என் விசுவாசத்தின் மூலமாக ஒரு தெருநாய் என்ற நிலையிலிருந்து வீட்டு நாய் என்னும் நிலைக்கு மாறியிருக்கிறேன். நான் உம்மிடம் சொன்னேன், நீர் இருந்த வீட்டின் வாசலில் விழுந்து கிடக்கும் படியாக பொழுது விடுவதற்கு முன்பே நான் வந்தேன். நீர் வெளியே வந்திருந்தால் என்னை மிதித்திருப்பீர். ஆனால் நீர் வேறொரு பக்கமாக வெளியே சென்றீர், என்னை பார்க்கவில்லை. உமது பாதங்களை முத்தமிட்டு தன்னை விரட்டி விடாதிருக்கும்படி உம்மை மன்றாடுவதற்காக நீர் இருக்கும் இடத்திற்குள் தவழ்ந்தபடி உள்ளே வருவதற்காக காத்து கொண்டிருந்த இந்த பரிதாபத்திற்குரிய உமது வரப்பிரசாதத்திற்காக பட்டினியாய் கிடக்கிற நாயை நீர் பார்க்கவில்லை என்றாள்.
இயேசு அவளை பார்த்து, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு போடுவது சரியல்ல என்று மீண்டும் சொன்னார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, வீட்டெஜமான் தன் பிள்ளைகளோடு உணவருந்தும் அறைக்குள் நாய்களும் போகின்றனவே. மேசையிலிருந்து தவறி விழுவதை அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இனி பயன்படாதவை என்பதால் அவர்கள் நாய்களுக்கு தருகிற மிச்ச உணவுகளை நாய்களும் தின்கின்றனவே. ஒரு மகளாக என்னை நடத்தும்படியும் உமது மேசையின் அருகில் அமர என்னை அனுமதிக்கும்படியும் நான் உம்மிடம் கேட்கவில்லை. குறைந்தபட்சம் அந்த அப்பத்துண்டுகளையாவது எனக்கு தாரும் என்றாள். இயேசு புன்னகைத்து, அம்மா, உன் விசுவாசம் மேலானது. அதை கொண்டு நீ என் ஆத்துமத்துக்கு ஆறுதல் அளிக்கிறாய். எனவே போ, நீ விரும்பியபடியே உனக்கு ஆக கடவது. இந்த கணத்தில் அந்த பசாசு உன் மகளை விட்டு போயிருக்கும். சமாதானத்தோடு போ. தெரு நாய் என்ற நிலையிலிருந்து வீட்டு நாயாக மாற நீ விரும்பினாய். எதிர்காலத்தில் பிதாவின் மேசையின் அருகில் அமர்ந்திருக்கும் ஒரு மகளாக மாற பாடுபடு. போய் வருகிறேன் என்றார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, ஓ ஆண்டவரே, என் ஆண்டவரே, நான் ஓடிச் சென்று என் நேசத்திற்குரிய என் மகள் பால்மாவை பார்க்க விரும்புகிறேன். ஆயினும் உம்மோடு தங்கியிருக்கவும் உம்மை பின் செல்லவும் கூட விரும்புகிறேன். ஆசீர்வதிக்கப்பட்டவரே, பரிசுத்தரே என்றாள். இயேசு அவளை பார்த்து, போ பெண்ணே, சமாதானமாய் போ என்றார். அந்த பெண் வேகமாக சென்றாள். இந்த புதுமையை காணும்படி ஆவலுடன் கூட்டமும் அவள் பின்னே ஓடியது. செபதேயுவின் யாக்கோபு இயேசுவை பார்த்து, குருவே, அவள் சொல்வதை கேட்கும் முன் அவளை ஏன் இவ்வளவு தூரம் கெஞ்சி மன்றாட வைத்தீர் என்று கேட்டார். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, உங்கள் எல்லாருடைய தவறாலும் தான் நான் சில இடங்களில் துரத்தப்படுவது ஒரு தோல்வி அல்ல யாகப்பா.
நான் இங்கு துரத்தப்படவில்லை, பரிகசிக்கப்படவில்லை அல்லது சபிக்கப்படவில்லை. அதைரியப்பட்டுள்ள உங்கள் ஆத்துமங்களுக்கு இது ஒரு நிவாரணமாக இருக்கட்டும். இன்று எல்லாவற்றிலும் அதிக சுவையான என் உணவை நான் அருந்திவிட்டேன். அதற்காக கடவுளை நான் வாழ்த்தி ஸ்துதிக்கிறேன் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி முப்பத்தி ஐந்து, கானானிய பெண்ணின் நம்பிக்கை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.